மும்பையைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் தனது பேத்திகள் கல்வி செலவுக்காக வீட்டை விற்று தனது ஆட்டோவிலேயே உறங்கி வருகின்றார். மருமகள் மற்றும் 4 பேத்திகள் கஷ்டப்படுவதை உணர்ந்து அதிகாலை முதல் நள்ளிரவு வரை ஓயாமல் உழைத்து வருகின்றார் இவர். மாதம் 10,000 ரூபாய் சம்பாதித்தாலும் அதில் பெரும்பாலான பணம் பேத்திகளின் கல்விக்காகவே செலவு செய்கின்றார். பெரும்பாலான நாட்களில் உண்ண உணவு மிக குறைவாக இருக்கும். மும்பையில் வசிக்கின்றார் அந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர். அவரின் இதயத்தை தொடும் கதையானது நேற்று ஒரு தளத்தில் வெளியிடப்பட்டது. அதில் அவரது நேர்காணல் இடம்பெற்றிருந்தது. இவர் மும்பையில் ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநராக பணிபுரிந்து வருகின்றார். இவருக்கு 2 மகன்கள் இருந்தனர். இருவருக்கும் திருமணமாகி குழந்தைகள் இருந்தன. இரு மகன்களையும் இழந்த பிறகு பேர குழந்தைகள் மற்றும் மருமகள்களை பார்த்து கொள்ளும் பொறுப்பு தனக்கு ஏற்பட்டது. இந்த பொறுப்பே தனக்கு வாழ்வில் வலிமை அளித்ததாக அவர் கூறினார். இதை பற்றி மேலும் அவர் கூறும்பொழுது, 6 ஆண்டுகளுக்கு முன்பே எனது மூத்த மகன் வீட்டில் இருந்து காணாமல் போய்விட்டார். வழக்கம் போல அன்று வேலைக்கு சென்றவர் திரும்பி வரவே இல்லை என்று அவர் கூறினார். அவரது மகனின் உடலானது காணாமல் போன ஒரு வாரத்திற்கு பிறகே கண்டுபிடிக்கப்பட்டதாம். அவரது முதல் மகன் 40 வயதிலேயே இருந்தார். நான் அப்போதே பாதி இறந்து விட்டேன். இதனால் அவரின் மனைவி மற்றும் எனது பேர குழந்தைகளை பார்த்து கொள்ளும் பொறுப்பு எனக்கு ஏற்பட்டது. எனக்கு இது மிக பெரும் சுமையாக இருந்தது. இந்த சமயத்தில் துக்கம் அனுசரிக்க கூட எனக்கு நேரமில்லை. பொறுப்புகளின் காரணமாக நான் மீண்டும் ஆட்டோ ஓட்ட துவங்கினேன் என்று மும்பையில் ஆட்டோ ஓட்டும் திரு தேஸ்ராஜ் கூறுகின்றார். அடுத்து ஒரு கொடூர நிகழ்வாக 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது மற்றொரு மகனையும் அவர் இழந்தார். என்னுடைய மருமகள்கள் மற்றும் என்னுடைய 4 பேர குழந்தைகளுக்காக மட்டுமே நான் உயிர் வாழ நினைத்தேன் என்று திரு தேஸ்ராஜ் கூறுகின்றார். வறுமை காரணமாக அவரது பேத்தி 9ஆம் வகுப்பு படிக்கும்போது அவருக்கு கல்வி கட்டணம் கட்ட தொகை இல்லாத காரணத்தால் அவர் பள்ளியிலிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது தேஸ்ராஜ் அந்த பெண் விரும்பியவரை படிக்க வைப்பதாக உறுதியளித்தார். எனவே அவர் தனது குடும்பத்திற்காக அதிகமாக சம்பாதிக்க துவங்கினார். காலை 6 மணிக்கு வீட்டை விட்டு வெளியேறினால் நள்ளிரவு வரை ஆட்டோ ஓட்டுவார். இப்படியாக ஆட்டோ ஓட்டி மாதம் 10,000 ரூபாய் வரை அவர் சம்பாதித்தார். அதில் 6,000 ரூபாய் அவரின் பேர குழந்தைகளின் கல்வி செலவுக்கு சென்றது. பாக்கி இருந்த 4,000 ரூபாயை கொண்டு குடும்பத்தில் உள்ள 7 நபர்கள் உணவு உண்டு வந்தனர். ஆனால் 7 பேருக்கு அது போதுமான தொகை இல்லை. பெரும்பாலான நாட்களில் நாங்கள் சாப்பிட எதுவும் இல்லாமல் இருந்தோம் என்று திரு தேஸ்ராஜ் கூறுகின்றார். இருப்பினும் தனது பேத்தி 12ஆம் வகுப்பு தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றபோது இவை அனைத்தும் மதிப்புக்குரிய கஷ்டங்களாகவே அவருக்கு தோன்றியதா. இந்த விஷயம் கொண்டாடுவதற்கு அவர் ஒரு நாள் முழுவதும் வாடிக்கையாளர்களுக்கு இலவச ஆட்டோ சவாரியை வழங்கினார். ஆனால் அடுத்ததாக அவரது பேத்தி டெல்லி சென்று பிஎட் படிக்க வேண்டும் என்று கூறிய பொழுது அது நம்மால் இயலாத காரியம் என்பதை தேஸ்ராஜ் அறிந்திருந்தார். ஆனாலும் நான் அவளின் கனவுகளை நிறைவேற்ற வேண்டிய இடத்தில் இருந்தேன். அதற்கு எந்த விலையானாலும் சரி. எனவே நான் சற்றும் யோசிக்காமல் நாங்கள் தங்கியிருந்த வீட்டை விற்று அவளுடைய கல்வி கட்டணத்தை செலுத்தினோம் என்று கூறியிருக்கார். இதனால் தேஸ்ராஜ் தனது மனைவி, மருமகள்கள் மற்றும் பிற பேர குழந்தைகளை தங்கள் கிராமத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு அனுப்பினார். அதே நேரத்தில் மும்பையிலும் தனது ஆட்டோவை ஓட்டி வருகின்றார். வீடு விற்று தற்சமயம் ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஆனால் வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு மோசமாக இல்லை. என் ஆட்டோவிலேயே சாப்பிட்டுக் கொண்டு அதிலேயே உறங்கிக் கொள்கின்றேன். பகலில் பயணிகளை ஏற்றி பணம் சம்பாதிக்கவும் இரவில் எனக்கு தூங்குவதற்கும் இதை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன் என்று அவர் கூறியிருக்கார். எனது பேத்தி வகுப்பிலேயே முதலிடத்தை பிடித்து விட்டேன் தாத்தா என்று என்னிடம் கூறும்பொழுது என்னுடைய அனைத்து வலிகளும் நீங்கிவிடும் என்று கூறி தனது பேட்டியை முடித்தார் அந்த மனிதர். அவள் கல்லூரி முடித்து வந்த பிறகு நான் அவளை கட்டிப்பிடித்து நீ என்னை மிகவும் பெருமைப்பட செய்துவிட்டாய் என்று கூறுவேன். எங்கள் குடும்பத்தில் முதல் பட்டதாரியாக அவள் இருக்கப் போகின்றார். அப்படி நடக்கும்போது நான் மீண்டும் எனது வாடிக்கையாளர்களுக்கு இலவச சவாரியை வழங்குவேன் என்று அவர் கூறியிருக்கார். திரு தேஸ்ராஜும் அவரது கதையும் சமூக ஊடகங்களில் வெளியாகி பலரின் மனதை தொட்டுள்ளன. இதனால் அவருக்கு உதவுவதற்கு தற்சமயம் பலர் முன் வந்திருக்காங்க. ஒவ்வொருவரும் இதை படிக்கும்போது தங்கள் மனதில் கண்டிப்பாக ஒரு சோகத்தை உணர முடியும். ஒரு வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் மிகவும் கடினமானதாக மாறலாம். இந்த முதிய வயதில் அவரது குடும்பத்தினர் மீது அவருக்கு இருக்கும் பொறுப்பும் இந்த பொருளாதார பிரச்சனையும் தனது தலையை சுமக்கும் அவரது உழைப்பும் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கின்றது. இத்தனைக்கும் நடுவில் அவர் ஒரு இலவச சவாரி வழங்கும் தாராள மனப்பான்மை கொண்டவராக இருக்கின்றார் என்று ஒருவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் பலர் அவருக்கு நிதி உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. குஞ்சன் ரெட்டி என்ற பேஸ்புக் பயனர் இவருக்காக ஒரு நிதி திரட்டலை துவங்கினார். இதில் மொத்தம் 276 நன்கொடையாளர்கள் மொத்தமாக 5,30,000 ரூபாயை நிதியாக அளித்துள்ளனர். இந்த கதையை காங்கிரஸை சேர்ந்த அர்ச்சனா டால்மியாவும் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இவர் தேஸ்ராஜின் தொலைபேசி எண்ணை பகிர்ந்து அவருக்கு உதவுமாறு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.